theekkathir நேயர்களுக்கு வணக்கம். எதிர்க்கட்சிகளின் கடும் எதிர்ப்பையும் மீறி ஒன்றிய பாஜக அரசு இந்த வக்பு வாரிய சட்ட திருத்த மசோதாவை நாடாளுமன்றத்துல நள்ளிரவுல நிறைவேற்றியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம குடியரசுத் தலைவர்கிட்ட ஒப்புதல் வாங்கி இப்ப இது சட்டமாகவும் மாறி இருக்கு. இந்த சட்டத்துக்கு எதிராக இந்தியா முழுவதும் பல்வேறு இடங்கள்ல போராட்டங்கள் வெடிச்சுக்கிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம உச்சநீதிமன்றத்துல கிட்டத்தட்ட 100க்கும் மேற்பட்ட மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டிருக்கு. இந்த மனுக்களினுடைய விசாரணை நேற்று நடைபெற்றது. அந்த விசாரணையில உச்சநீதிமன்ற நீதிபதிகள் ஒன்றிய அரசு நோக்கி சரமாரியான கேள்விகளை எழுப்பியிருக்காங்க. அதுல முக்கியமான கேள்வி என்ன அப்படின்னா, இந்து அறநிலையத்துறையில நீங்க மற்ற மதத்தினரை அனுமதிப்பீங்களா? அப்படி இருக்கும்போது மட்டும் எப்படி இந்த வக்பு வாரியத்துல மட்டும் இஸ்லாமியர்கள் அல்லாதவர்களை அனுமதிக்க முடியும் அப்படின்னு கேள்வி கேட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம 5 வருடங்கள் அவங்க இஸ்லாமியர்களா இருந்தா மட்டும்தான் நன்கொடை வழங்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்களே, இது எப்படி நியாயமானதா இருக்கும் அப்படிங்கிற ஒரு கேள்வியும் எழுப்பியிருக்காங்க. இதுல அவங்க கேட்டிருக்கக்கூடிய ஒரு முக்கியமான கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தா, ஆங்கிலேயர்கள் இருந்த காலத்துல பத்திரப்பதிவு அப்படிங்கிற ஒண்ணே கிடையாது. அப்படி இருக்கும்போது அந்த காலகட்டத்துல கொடுக்கப்பட்ட, அதாவது தானமா கொடுக்கப்பட்ட நிலங்களை ஒரு ஆட்சியர் எதை வச்சு இது வக்பு சொத்து, வக்பு சொத்து இல்ல அப்படிங்கிறத கண்டுபிடிப்பாரு அப்படிங்கிற மாதிரியான கேள்விகளை ரொம்பவே தீர்க்கமான முறையில உச்சநீதிமன்றம் கேட்டிருக்கு. இந்த கேள்விகளுக்கு ஒன்றிய அரசு சார்பில் ஆஜரான வழக்கறிஞரினுடைய பதில் மழுப்பலா இருந்ததுனால அதுல திருப்தி அடையாத உச்சநீதிமன்றம் அதை அறிக்கையா தாக்கல் பண்ண சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அடுத்த 7 நாட்களுக்கு இந்த வக்பு வாரியத்துல எந்த உறுப்பினர்களையும் நியமிக்க கூடாது அப்படின்னும், வக்பு சொத்துக்கள் சம்பந்தமா எந்த முடிவுமே எடுக்க கூடாது அப்படின்னும் உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கு. மேலும் இந்த வழக்கின் விசாரணையை மே 5ஆம் தேதிக்கு ஒத்தி வச்சிருக்காங்க. இந்த வழக்குல உச்சநீதிமன்றத்தினுடைய நேற்றும் இன்னைக்கு நடைபெற்ற விசாரணையாக இருக்கட்டும், இந்த இடைக்கால தடையாக இருக்கட்டும், இது ரெண்டுமே மக்கள் மத்தியில ஒரு நம்பிக்கையை ஏற்படுத்தினாலும் கூட, இதற்கு முன்னாடி இருந்த வழக்குகளான பாபர் மசூதி இடிப்பு, உபா சட்டத்துல எத்தனையோ பேர் விசாரணை நடந்துகிட்டு இருக்கும் போதே இன்னும் கைதிகளாக இருக்கிறது, தேர்தல் பத்திரத்துக்கு எதிரான வழக்குல அதை தடை செஞ்சாலுமே அதுல என்னென்ன ஊழல்கள் நடந்திருக்கு அப்படிங்கிறத இன்னைக்கு வரைக்கும் ஒரு வழக்கா எடுத்துக்காம இருக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இந்த தீர்ப்புலையும் எதிரொலிச்சிடக்கூடாது அப்படிங்கிற ஒரு பயம் மக்கள் மத்தியில இருக்கு. அப்படி இல்லாம இந்த இடைக்கால தடையும் இந்த விசாரணையும் எப்படி மக்களுக்கு ஒரு நம்பிக்கையை கொடுத்துச்சோ அதே அளவுக்கு இந்த தீர்ப்பும் கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் மக்களினுடைய எதிர்பார்ப்பாவும் இருக்கு.